Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, நீ விரும்பிய வாழ்க்கையை வாழ தயாராக இரு. நான் வந்துவிட்டேன் உன் துன்பங்களை அகற்ற. இனி எந்த ஒரு வருத்தமும் உனக்கு வேண்டாம். உனது துயரங்கள் அனைத்தும் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. தேவையில்லாமல் கண்களை கலங்க வைக்காதே. மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்காதே. என் பிள்ளையே, என் வார்த்தை என்றும் பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டும்? உனக்கு வேண்டியதை இந்த அப்பா செய்து தருகின்றேன். உனக்கு எந்த துன்பமும் வராது. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. என் குழந்தையே, நீ என்னை தேடி வரவில்லை. நான் தான் உன்னை தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு உன்னை வரவழைத்தேன். என்னுடைய வாசலின் கதவு உனக்காக எப்பொழுதும் திறந்திருக்கும். உனக்கு என்ன தேவையோ என்னிடம் கேட்டுவிடு. எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். என் குழந்தையே, அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய காலம் வந்துவிட்டது. நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. உனது கர்ம பலன்கள் விலகப் போகின்றது. வாழ்க்கையில் பேரும் புகழுடன் நீ உயரப் போகின்றாய். உன்னை வழிநடத்தி செல்லும் ஆசான் நான். நீ கேட்டுத்தான் நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என் பிள்ளையே. உனக்கு வேண்டியதை நானே உனக்கு செய்து தருவேன். எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மறக்காதே. என் குழந்தையே, உன் கண் முன்னால் தான் நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்றாவது ஒரு நாள் என்னை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு என்னை காண துடிப்பாய். அப்பொழுது நான் உன் கண்முன்னே தோன்றும் போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீருடன் வாயடைத்து போவாய். என் பிள்ளையின் வீட்டில் நான் வாசம் செய்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக கலங்குகின்றாய்? நான் இருக்கின்றேன். அனைத்திலுமிருந்து உன்னை விடுவிக்கப் போகின்றேன். உன்னை நல்ல ஒரு நிலைமையில் உன்னை உயர்த்தி பார்ப்பேன். நான் இருக்கும்போது யாரிடத்திலும் சென்று கையேந்தி நிற்காதே. உனது தேவைகளை பூர்த்தி செய்யவே நான் இருக்கின்றேன். நீ செல்லும் இடமெல்லாம் ஒரு நிழல் போல நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம்.